மழையுடன் கூடிய வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் சுட்டிக்காட்டுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்வதுடன் நீர்த்தேக்கங்கள் மற்றும் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றது.
வவுனியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் பலத்த மழை காரணமாக தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளம் காரணமாக வவுனியா மன்னார் பிரதான வீதியூடான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட வவுனியா பஸ் நிலையத்தில் வெள்ளம் தேங்கியுள்ளதால் பயணிகள் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். வவுனியா பெரியகுளம் பகுதியில் உள்ள வீடுகளிலும் வெள்ளம் நிறைந்துள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா திருநாவற்குளம் கிராமத்தில் உள்ள வீடுகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் பாதிக்கப்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்து உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளனர்.
திருநாக்குளத்தில் இருக்கிறோம். திருநாக்குளத்தில் சரியான வெள்ளம். நாங்களும் இடம் பெயர வேண்டிய நிலைமையிலான் இருக்கிறோம்.
இதேவேளை அம்பாறை மாவட்டத்திலும் தொடர்ந்தும் பலத்த மழை பெய்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கல்முனை நாவிதன்வெளி பிரதான வீதியில் உள்ள கிட்டங்கி பாலத்தினூடாக வெள்ளம் பாய்வதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். மழையுடனான வானிலையால் அம்பாறை திருக்கோவில் பகுதியில் 40 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளதால் 200க்கும் மேற்பட்டவர்கள் தமது உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதாக திருக்கோவில் பிரதேச செயலாளர் தெரிவித்தார். திருக்கோவில் முதலாம் பிரிவு, விநாயகபுரம், காஞ்சிரம்குடா ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச செயலாளர் மேலும் கூறினார். மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக பெய்து வந்த மழை தற்போது ஓரளவு குறைவடைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர். வெள்ளம் நிறைந்துள்ளதால் மண்டூர், வெல்லாவெளி, வீரமுனை, சொரிக்கல்முனை வீதிகளின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அத்துடன் தாழ்நில பகுதிகள் பலவும் நீரில் மூழ்கியுள்ளன. திருகோணமலையில் தொடர்ச்சியாக பெய்த மழை தற்போது ஓரளவு குறைவடைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.